அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Sumathi. Welcome to my channel. ஒரு குக்கரில் நெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நம்ம எப்படி சிம்பிளாக தக்காளி சாப்பாடு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நெய் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெயும் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, 2 பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருசாகி வரும் ஏலக்காய் கிராம்பெல்லாம். அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளியெலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் எடுத்திருக்கேன், ஏன்னா ரொம்ப காரமாக இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா கலரி விட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 50% வணங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி வணங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்ததாக தக்காளி சேர்த்திக்கலாம். நான் ஒரு 3 தக்காளி இருக்கும் சேர்த்திக்கிட்டேன். அப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, இஞ்சி பூண்டு எல்லாம் ஒன்றா சேர்த்தி அரைச்சிக்கிட்டேன். அதையும் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா வணங்கிருச்சு. பார்த்திங்களா, எண்ணெய் பிரியுது. அந்த வரைக்கும் நல்லா வணங்கிட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், காரத்துக்கு அவ்வளோதான், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் நான் சேர்த்திக்குவேன், அதனால் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு மறுபடியும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம் வச்சுருக்கேன், இருந்தது அதனால் போட்டுக்கிட்டு, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டு ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு உப்பு வேணும்னா நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். மறுபடியும் நல்லா கலக்கி விட்டுட்டு விசில் போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ சூப்பரான தக்காளி சாப்பாடு ரெடி. இதேமாரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. நல்லா சூப்பரான தக்காளி சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. அதுக்கு தொட்டுக்க தயிர் பச்சடி தான். சூப்பராக ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள்.